எனக்கு சொல்ல தெரியல. நான் கதைக்கிறது வந்து பைத்தியக்காரத்தனமாகவும் இருக்கும் சிலவங்களுக்கு. ஆனால் எனக்கு அது சொல்ல தெரியல. 3-4 தடவை சூசைட் அட்டம் பண்ணி அதுக்கு பிறகு தான் ஏதாவது ஒரு நியாயம் ஒன்று எனக்கு கிடைக்கணும். ஏமாத்தின பிள்ளைகளும் நான் அவனோட இப்போ வரைக்கும் கதைச்ச பிள்ளைகளும் வந்து ஒரு
மட்டக்களப்பில இளம் யுவதியொருவர் போலீஸ் அதிகாரி ஒருவரை காதலித்து வந்திருக்கின்றார். காதலனான போலீஸ் அதிகாரி ஏமாற்றியதை அடுத்து விபரீத முடிவெடுத்து தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கின்றார். உயிரை மாய்த்துக் கொள்வதற்கு முன்னதாக காதலனது புகைப்படங்கள், குரல் பதிவுகள் என்பவற்றையெல்லாம் இணையதளத்தில பதிவேற்றம் செய்துவிட்டு அந்த யுவதி உயிரை மாய்த்திருக்கின்றார். அத்தோடு அவரது காதலனுக்கு வேறும் பல காதல்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. சரி, அது ஒருபுறம் இருந்தாலும் நாங்கள் ஒருவர் மீது அன்பு வைத்து ஏமாற்றம் அடைவதென்பது தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு விடயம். ஆனால் எதற்குமே இவ்வாறான தவறான முடிவுகள் ஒருபோதும் தீர்வாக அமையப் போவதில்லை. அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை நல்லபடியாக வாழத்தான் போகிறார்கள். நீங்கள் தேவையற்ற முடிவுகளை எடுத்து உயிரை மாய்த்துக் கொள்ளுகிறீர்கள். இப்படியான தவறுகளை யாரும் செய்யாதீர்கள். பிடிக்கவில்லையா அல்லது அவருக்கு வேறு தொடர்புகள் இருக்கின்றதா, அவர் ஒரு சரியில்லாத நபராக இருந்தால் நாங்கள் விலகி அதிலிருந்து மெல்ல மெல்ல வெளியே வர கற்றுக்கொள்ள வேண்டும். யாருக்காகவும் நாங்கள் உயிரை மாய்த்துக் கொள்ள கூடாது. அது ஒரு தவறான வழி. அதைவிட தடைகளை எல்லாம் தாண்டி எதிர்த்து நாங்கள் வாழ பழகி கொள்ள வேண்டும். அவர் எங்களை வீணாக தொலைத்து விட்டோமே அல்லது இப்படியான ஒரு நபரை இழந்து விட்டோமே என்று எண்ணி வருந்தும் அளவிற்கு நாங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும். இப்படியான தவறான முடிவுகளை ஒருபோதும் எடுக்கக்கூடாது. யாரும் இவ்வாறான தவறான முடிவுகளை எடுக்காதீர்கள்.
தாண்டி வேற ஒரு லைஃப் அந்த அந்த இது எனக்கு வரவே இல்லை. எனக்கு சொல்ல தெரியல. நான் கதைக்கிறது வந்து பைத்தியக்காரத்தனமாகவும் இருக்கும் சிலவங்களுக்கு. ஆனால் எனக்கு அது சொல்ல தெரியல. நான் வந்து எனக்கு அது சொல்ல தெரியல. நான் அவ்வளோ தூரம் இயலாமல் இருக்கிறேன். நான் 3-4 தடவை சூசைட் அட்டம் பண்ணி அதுக்கு பிறகு தான் ஏதாவது ஒரு நியாயம் ஒன்று எனக்கு கிடைக்கணும். ஏமாத்தின பிள்ளைகளும் நான் அவனோட இப்போ வரைக்கும் கதைச்ச பிள்ளைகளும் வந்து ஒரு பிள்ளை வந்து எனக்கு கால் பண்ணி சொன்னுச்சு, அக்கா சாரி அக்கா, உங்களோட கதைக்கிறது தெரிஞ்சும் நான் கதைச்சேன், பிழை அது பிழை தான், அது என்னில தான் பிழை. நானும் மெசேஜ் போட்டேன் அவருக்கு, நான் தான் ஃபர்ஸ்ட் மெசேஜ் போட்டேன். அதுக்கப்புறம் அவர் கதைக்கவும் நானும் கதைச்சேன். நான் கதைக்காம இருந்திருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படி. ஏன்னா நான் சூசைட் அட்டன் பண்ணின பிறகு அந்த விஷயம் தெரிஞ்சு அந்த பிள்ளை எனக்கு கால் அடிச்சது. அதுக்கு பிறகு தானே நான் எனக்கு நிறைய கோவம் வந்தது. இப்போ இல்லை பாதி இப்போ லவ் பண்ணினதுல இந்த கதைச்ச பிள்ளைகளுக்கு வந்து அந்த லவ் பண்ணின விஷயம், வெட்டிங் பண்ண போகிற விஷயம் எல்லாம் தெரிஞ்சும் தானே நான் அவனோட கதைச்சது. அப்போ எனக்கு வந்து இப்போ வரைக்கும் அவனை அந்த அந்த இவ்வளோ பீடா பண்ணி என்னன்னா நல்லா பாதிக்கப்பட்டுட்டேன் நான் மென்டலி வந்து. இப்போ நான் ரொம்பவே வீக் தான். நான் பார்லருக்கு திறக்கலை, ஒன்றும் செய்யலை, நான் இப்படி தான் இருக்கிறேன்.
பைத்தியம் மாதிரி இருக்கிறேன் நான். உங்களுக்கு தெரியாது, அது யாருக்கும் தெரியாது. நான் இவ்வளோ தூரம் கதைக்கிறது கூட இயலாம இருக்குது எனக்கு. ஒன்று, நான் அவர் வெட்டிங் பண்ணுவேன். எனக்கு நிறைய அவங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்தான்னா, நான் இந்த பிள்ளை விஷயம் கதைச்சதுக்கு பிறகு அவங்களுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸை கூட நான் ஆதரிச்சிருக்கிறேன். அவருக்கு தேவையான ரிலேஷன்ஷிப்பை அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் வந்து மோசடிக்கல. அவருக்கு என்ன யார் யாரோட எல்லாம் விருப்பமோ அவங்களோட நானுமே நல்லா தான் இருந்தேன். யாரோட முகம் காட்டி எனக்கு அவங்களை பிடிக்கல, எதுவுமே இல்லை. அவங்களுக்கும் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து அவங்களுக்கும் எல்லாமே செஞ்சு அவருக்கு பிடிச்ச மாதிரி இருந்து இன்னைக்கு நான் ரொம்ப இழந்துட்டு நிற்கிறேன். நான் அந்த அண்ணன் அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அண்ணா நான் வேண்டி கொடுத்ததெல்லாம் வாங்கி ஒரு ஹெல்ப் அண்ட் கேட்டு எல்லாம் செஞ்சு அந்த இதெல்லாம் செஞ்சேன்னா அவர்கிட்ட நான் இந்த மாதிரி வீடியோலாம் வருதுன்னா ஒரு கேளுங்கன்னு சொன்னதுக்கு காசு கொடுத்து படுத்தெழும்பி போயிட்டு ஏன்னா அவளுக்கு ஒய்ஃபா இது வந்து எதுனாலும் கதை என்றாருண்ணா. ஏன்னா அந்த அவர் அவன் அந்த ஃப்ரெண்டு வந்து முக்கியம். நாம் ஆனா ஃபர்ஸ்ட் வந்து தங்கா தங்கான்ட்டுன்னு தங்கா தங்கான்ட்டுன்னு அவளை விட்டுறாதீங்க தங்கா, நீங்க நல்ல பிள்ளை அப்படி இப்படின்லாம் கதைச்சவங்க. இவனோட பாஸ்ட் கூட எனக்கு தெரியாம தான் நான் இவ்வளவு நாள் நான் இருந்திருக்கிறேன். ரீசெண்டா தெரிஞ்சும் நான் அதில் தலையிடவும் இல்லை, கேட்கவும் இல்லை. அப்ப இவ்வளவு தூரம் நான் என்ன சொல்றது, போலீஸ் ஸ்டேஷன்ல நான் சுஜீவன் வந்து சொல்றான், இவள் எனக்கிட்ட வரையில வேர்ஜினா தான் வந்தால் எனக்கிட்ட தான் வேர்ஜினை இழந்தாள் என்று சொன்னாரு. அப்ப அதெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ஸ்ல இருக்குது. இவ்வளவு தூரம் என்ன அவ்வளவு தூரம் நம்பி எல்லாம் இழந்து எனக்கு ஒன்று என்னோட வாழை இல்லாம வேணாண்ணா. என்னை இவ்வளவு தூரம் எல்லாரும் அசிங்கப்படுத்துறாங்க. என்னோட பிள்ளை இல்லைன்னு தெரிஞ்சும் நான் அவனை ஏமாத்துறேன்னு தெரிஞ்சும் என்னை ரெஜிஸ்டர் மட்டும் பண்ணிட்டு விட்டாலே போதும் அண்ணா. இல்லைண்டா எவ்வளவு தூரம் போராடுவேணும் போராடுவேன்னா அதுக்கு பிறகு எனக்கு வாழறதுக்கான விருப்பம்ன்றது ஒன்று இல்லைண்ணா. உண்மையை சொல்லணுமெண்டா எனக்கு எந்த விருப்பமும் இல்லை. பாப்போம் எவ்வளோ தூரம் இப்பயும் அவங்களோட வீட்டாக்கலன்னா சுதி ஓகே சொன்னா கட்டி வைப்பாங்களாம். அவன் முடிவு தானாம அவங்களுக்கு ரெண்டுன்னு பக்கத்துல உள்ள ரிலேஷன் கிட்ட எல்லாம் கலைச்சவங்க அவங்க எனக்கு சொன்னவங்க இப்போ கால் பண்ணிடலாம். இவனுக்கு என்ன நான் சோத்துல நஞ்சா வச்சேன். நான் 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 போலீஸ் ஸ்டேஷன்ல நான் ஹாலில் விழுந்து அவ்வளோ பேருக்கு முன்னுக்கு நான் ஹாலில் விழுந்தேன்னா என்னை ஏமாத்தாதன்னு சொல்லி கையை உதறி தள்ளிட்டு திரும்பி பார்க்காம போனானா. எனக்கு அதெல்லாம் மறக்க கூட ஏழுல. மற்ற பிள்ளைகளோட பலோட பாதிச்சிசிகளா இருந்தா நான் ஓப்பனா சொல்லியிருக்குங்க. நான் அதால பாதிக்கப்பட்டனால தான் இவ்வளவு தூரம் நான் நிக்கிறேன். பாப்பம் அண்ணா, ரெண்டு முடிவு தான் என்றது. அவன் இல்லைண்டா எனக்கு இருக்கிறது இருந்த அர்த்தமே இல்லைன்ற மாதிரி அவ்வளவு தூரம் எல்லாம் நடந்து எல்லாம் முடிஞ்சிட்டு இருக்கு. பாப்பம் அண்ணா என்ன நடக்குதுன்னு.
யாழ்ப்பாணம் அளவெட்டி பகுதியை சேர்ந்த சசிரூபன் நிகாஸ் என்ற குழந்தை பிறந்து வரும் 45 நாட்களில உயிரிழந்திருக்கின்ற சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. குழந்தை பால் குடித்து மயக்கமடைந்திருக்கின்றதாம். அதுக்கு பிறகு குழந்தையை உடனடியாக அளவெட்டி வைத்தியசாலைக்கு கொண்டு போய் இருக்கிறாங்க.
அங்க இருந்து மேலதிக சிகிச்சைக்காக தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு அந்த குழந்தையை உடனடியாக கொண்டு போன போது குழந்தை உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பின்னர் குழந்தையின் மரணம் தொடர்பில மரண விசாரணை அதிகாரி வந்து மரண விசாரணையை மேற்கொண்டிருக்கின்றாராம். குழந்தையின் உடம்பில தழும்புகள் மற்றும் காயங்கள் காணப்பட்டதால குழந்தையின் மரணத்தில சந்தேகம் இருப்பதாகவும் குழந்தையின் மரணம் தொடர்பில உடற்கூற்று பரிசோதனை செய்த பின்னர் தான் உறுதிப்படுத்த முடியும் என்று சொல்லி குழந்தையின் உடல் வந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. குழந்தையின் உடற்கூற்று பரிசோதனையில குழந்தையின் உடலில காயங்கள் மற்றும் தழும்புகள் காணப்படுகிறதால குழந்தையின் மரணத்தில சந்தேகம் இருப்பதால குழந்தையின் தாயாரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டிருக்கிறாங்க. அதுல வந்து குழந்தையின் தாய் சொல்லியிருக்கிறார், நான் குழந்தையை கொலை செய்யவில்லை, குழந்தை பால் குடிக்கிறதுக்கு மறுப்பு தெரிவித்ததால குழந்தையின் கைகால்களை திருகி குழந்தையை நான் பால் குடிக்க வைத்தேன், ஆனால் நான் பிள்ளையை கொலை செய்யவில்லை அப்படி என்று தாயார் சொல்லியிருக்கிறார். அந்த பிஞ்சு குழந்தைய அப்படி கைகால்களை திருகி வற்புறுத்தி பால் குடிக்க வைக்கிறதுக்கு எப்படி எந்த தாய்க்கு மனசு வந்ததோ தெரியவில்லை. ஏனென்றால் எத்தனையோ பேர் பிள்ளைகள் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள். எங்களுக்கு ஒரு பிள்ளை வேண்டும், நாங்களும் ஒரு குழந்தையை பெற்று நல்லபடியாக வளர்க்க வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ பேர் பல கஷ்டங்களை தாண்டி ஒரு வரமாக அதனை வேண்டி குழந்தையை பெற்றெடுத்து வளர்க்கிறார்கள். அப்படியெல்லாம் மனிதர்கள் இருக்கையில இப்படியும் ஒரு சில மனிதர்கள் இருக்கிறார்கள். என்ன, பெற்ற பிள்ளையை அன்பாக ஆதரவாக வளர்க்க தெரியாமல் பிள்ளையின் கைகால்களை கிள்ளி பிள்ளையை அடித்து துன்புறுத்தி பால் குடிக்க வைக்கிறார்கள். உங்களுக்கு அந்த குழந்தையை சரியாக வளர்க்க முடியல அல்லது பிள்ளையை வளர்க்க கஷ்டம் என்றால் பிள்ளையை நல்லபடியாக வளர்க்க இருக்கிற யார்கிட்டயாச்சும் அதை ஒப்படையுங்கள், நல்லபடியாக வளர்க்கட்டும். அதை விட்டு இப்படியான வேலைகளை செய்யாதீர்கள். அந்த பிஞ்சு குழந்தைக்கு வலிக்குது என்று சொல்லத்தான் முடியுமா? அழ மட்டும்தான் தெரியும். நீங்க எப்படி நுள்ளுறீங்க, எப்படி கிள்ளுறீங்க, என்ன மாதிரி வலிக்குதுன்னு சொல்லி அந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியாது. இப்படியான கொடுமைகளை செய்யாதீர்கள். உங்களுக்கு குழந்தையை வளர்க்க கஷ்டம், வளர்க்க இயலாதுன்னா நீங்க குழந்தைகளை பெறாதீர்கள். அதற்கு பார்க்க பெறாமலே இருக்கலாம். பெற்றுவிட்டு இப்படியான கொடுமைகளை செய்யாதீர்கள். அத்தோட பாத்தீங்கன்னா குழந்தையின் தந்தையையும் குழந்தையை பராமரிக்க வந்த மற்றும் ஒரு பெண்ணையும் போலீசார் தடுப்பு காவலில் வைத்து விசாரணைகளை மேற்கொண்டு வராங்க. குழந்தையின் மரணத்தில சந்தேகம் இருக்கின்றதால குழந்தையின் மரணம் தொடர்பான அறிக்கையை நீதிமன்றத்தில பாரப்படுத்தி நீதிமன்ற உத்தரவின் பேரில் தான் குழந்தையின் சடலம் ஒப்படைக்கப்படும் என்று போலீசார் சொல்லி இருக்கிறாங்க. இந்த ஒரு செய்தியை கேட்கும் போது சரியாக உண்மையா கஷ்டமா இருக்குது. ஏனென்றா இப்படி குழந்தையை கொடுமைப்படுத்துற அளவுக்கு எப்படி மனசு வந்தோ தெரியல. நாங்கெல்லாம் என்ன செய்வோம், குழந்தை என்றா பிறந்தது 45 நாளான குழந்தை என்றா அந்த குழந்தைக்கு நோகும் தொட, ஐயோ பார்த்து தூக்கணும், மெல்லமா தூக்கணும், குழந்தை வளரட்டும் பிறகு தூக்குவோம் என்று சொல்லி சிலர் வந்து குழந்தையை தூக்க பயப்படுவார்கள். ஏன்டா குழந்தைக்கு நோவும் வலிக்கும் என்று சொல்லி குழந்தையை தூக்குறதுக்கு பயப்படுவார்கள். அப்படியெல்லாம் மனிதர்கள் இருக்கிற நிலையில இப்படியும் ஒரு சில தாய்மார்கள் மனிதர்கள் இருக்கிறார்கள். இந்த குழந்தையை கொடுமைப்படுத்தி பால் குடிக்க வச்சு குழந்தை இறக்குற அளவுக்கு போயிருக்கின்றது. தயவு செய்து இப்படி செய்யாதீர்கள். வளர்க்க கஷ்டமெண்டா யார்கிட்டயாச்சும் கொடுங்கள், அல்லது ஒரு பொறுப்பான ஒரு நிறுவனமோ அமைப்போ இருக்கும், அவங்கள்ட்ட கொடுங்க, அவங்க வளர்க்கட்டும். இப்படி கொடுமைப்படுத்தி துன்புறுத்தி குழந்தைகளை பால் குடிக்க வச்சு சாப்பிட வச்சு குழந்தைகளை கொல்லாதீர்கள். நல்லபடியாக வாழ வேண்டும். அவை உங்களை குழந்தைகள் உங்களை கேட்டதா பர சொல்லி நீங்களாக பெற்றீர்கள், நீங்களாக கொடுமைப்படுத்துகிறீர்கள், நீங்களாக கொல்லுகிறீர்கள். இப்படியான தவறுகளை ஒருபோதும் செய்யாதீர்கள். இவர்கள் ஒரு உதாரணமாக இருக்கட்டும். இவர்களை போன்றவர்கள் இனி இனி யாரும் உருவாகக்கூடாது. இப்படியான செயலை யாரும் இனி செய்யக்கூடாது. வளர்க்க கஷ்டம் என்றா குழந்தை வளர்க்க விரும்புகிறவர்களிடம் ஒப்படைத்து விட்டு நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். குழந்தைகளை அவர்கள் நல்லபடியாக வளர்க்கட்டும். இப்படியான கொடுமைகளை செய்யாதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்க.